திராவிட இயக்கம் இன்று நேற்று தோன்றிய இயக்கம் அல்ல. தென்னிந்திய நல உரிமை சங்கத்தில் தொடங்கி அதற்கு முன்பாக திராவிட மாணவர் இயக்கம் என்ற பெயரில் திரு டாக்டர் நடேசன் அவர்கள் சென்னையில் ஒடுக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான இயக்கங்களை மாணவர் இயக்கமாக கட்டி, பிறகு திராவிட சங்கமாக பரிமாணித்து, பிறகு நீதி கட்சியாக உருவாக்கம் செய்யப்பட்டு மதிப்புமிகு நடேசனார், டாக்டர் சுப்பராயன், இன்றைக்கு முத்தையா முரளி, நம்முடைய பி ஆர் பழனிராஜனுடைய முப்பாட்டன் ராஜன், இது போன்ற எண்ணற்ற தலைவர்கள் இந்த தமிழ் சமூகத்தில் பிராமணர்கள், பிராமணர் அல்லாதவர்கள் என்கிற ஒரு இயக்கங்களை தொடங்கி தமிழ் சமூகம் புறக்கணிக்கப்பட்டது, கல்வி வேலைவாய்ப்பு உரிமையில் புறக்கணிக்கப்பட்டது, சமத்துவத்தில் புறக்கணிக்கப்பட்டது, எல்லா நிலைகளிலும் புறக்கணிக்கப்பட்ட இந்த விடுதலை மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இந்திய நாட்டில் முதல் முதலில் இவர்கள் அனைவருக்கும் கல்வி உரிமை வேண்டும், வேலைவாய்ப்பு வேண்டும் என்று கேட்ட மகத்தான இயக்கம் சமூக நீதி இயக்கம் தான். இந்த திராவிட இயக்கத்தின் வழித்தோன்றலாக முன்னெத்தி ஏறாகிற நீதி கட்சிகள், அந்த நீதி கட்சியின் வரிசையில் வந்த திராவிட இயக்கம், அதற்கு பிறகு இன்றைக்கு பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், இன்றைக்கு தளபதி நம்முடைய ஸ்டாலின் வரிசையில் மகத்தான ஒரு மக்கள் இயக்கமாக, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பு அரணாக, சமூக நீதி கோட்பாடு லட்சியத்தில் சமரச இயக்கமாக இன்று வரையில் இந்த இயக்கம் இருந்து வருகிறது. எமது முன்னணி ஏற்ற மகத்தான சாதனைகள் இந்த மண்ணில் மறக்க முடியாதவை, இந்த பட்டியலிட வேண்டும். ஆனால் அத்தனை பட்டியலுக்கும் மீறாக நம்மை ஆண்டு கொண்ட ஆதிக்க அரசுகள், சமீபத்தில் பொறுப்பேற்ற பாசிச பாரதிய ஜனதா அரசு இந்திய நாட்டில் இருக்கிற இதர பிற்படுத்தப்பட்ட மக்களை வஞ்சிக்கின்ற மோசமான செயலை செய்து கொண்டிருக்கிறார். இந்திய நாட்டில் நாடாளுமன்றத்துடைய உயர்துறை செயலாளர்களுக்கு பிசி என்கிற பிரிவிலோ, எஸ்சி என்கிற பிரிவிலோ, எஸ்சி எஸ்டி என்கிற பிரிவிலோ இல்லை. இந்திய நாட்டின் அயலக தூதரக ஒருவரே இந்த சமுதாயத்திற்கு அங்கீகாரம் இல்லை. உச்சநீதிமன்றத்தில் அறுபது நீதிபதிகளே, ஐம்பத்தி நீதிபதிகளுக்கு மேலே தொண்ணூறு கோடி மக்களுக்கு பிரதிநிதியும் இல்லை. இந்திய நாட்டின் ஆளுநர்களாக, இந்திய நாட்டின் உயர்ந்த பொறுப்புகளை வைத்த இடங்களிலே இங்கு இந்திய நாட்டின் பெரும்பான்மையில் கோடி மக்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றில் கணக்கெடுப்பு போது அன்றைக்கு அறுபது சதவீதத்துக்கு மேல், இன்றைக்கு கல்வி உயர்கல்வி பிராமணர்கள் பெற்றார்கள். இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம், திராவிட இயக்கம், திராவிட அரசியல் கட்சிகள் இன்றைக்கு இந்த நாட்டில் கல்வி உரிமையை இந்த கோடான கோடி மக்களுக்கு பெற்றுத் தந்திருக்கிறது. ஆனால் வேலைவாய்ப்பு உரிமையில், அரசியல் அதிகார உரிமையில் பெற்றுத் தந்திருக்கிறது. ஆனால் பியூரோகிராசி என்று சொல்லக்கூடிய ஐஏஎஸ், ஐபிஎஸ், வெளிநாட்டு தூதர்கள், கொள்கை வகுப்பாளர்கள் இடத்திலே இன்னமும் இத்தனை தலைவர்கள் தோன்றியும் இந்த மண்ணில் அதற்கான சமூக உரிமை, சமூக உரிமை மறுக்கப்படுகிறது. அதனால் மாபெரும் மக்கள் இயக்கமான திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்முடைய மறைந்த கலைஞர் அவர்கள் நூற்றி சாதனைகளை இடஒதுக்கீடு தந்தாரே, அந்த இடஒதுக்கீடு பெற்ற சமூகத்திற்கு உறுதியாக வரலாற்று சிறப்பு கொண்ட இந்த மாபெரும் திராவிட இயக்கத்தின் வழித்தோன்றலான திராவிட முன்னேற்ற கழகம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து சாதிகளுக்கும் சமநீதி மாண்புமிகு தளபதி ஆட்சி காலத்தில் வழங்க வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோளை கோடான கோடி பிற்படுத்தப்பட்ட மக்களின் சார்பாக முன்வைக்கிறேன். காரணம், இதே காஞ்சி மண்ணில் பிறந்த தலைவர்தான் பேரறிஞர் அண்ணா சொன்னார், தனிநாடு கோரிக்கைக்காக என்னென்ன காரணங்களை முன்வைத்து திராவிட நாட்டை நாங்கள் கேட்டோமோ அந்த கோரிக்கை இன்று வரை உயிரோடு இருக்கிறது என்று சொன்னார். ஆம், இன்று வரை உயிரோடு இருக்கிறது. இன்றைக்கு நீட் தொடங்கி பிஜி தொடங்கி வைஸ் சான்சலர் நியமனத்திலிருந்து ஆளுநர் நியமனத்திலிருந்து உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிபதி நியமனத்திலிருந்து இந்த மக்களுக்கான சமூக நீதி கிடைக்கப்பெறவில்லை. இன்னமும் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். இங்கே உயிர்களை பலி கொடுத்து இடஒதுக்கீடு உரிமையை பெறுகிறோம். சமூக நீதியை காப்பதற்கு நீதிமன்றம் வரை ஏறுகிறோம். எந்த ஒரு தியாகம் செய்யாமல் உட்கார்ந்த இடத்திலே இருந்து முன்னேறிய சமூகத்திற்கு, அதுவும் முன்னேறிய சமூகத்திற்கு பத்து சதவீதத்தை திருநெல்வேலி போல் எடுத்துக் கொள்கிறார். உச்சநீதிமன்றங்கள் கேள்வி எழுப்பவில்லை, உயர்நீதிமன்றங்கள் கேள்வி எழுப்பவில்லை, நாட்டின் தலைமை அமைச்சர் கேள்வி எழுப்பவில்லை. அதனால் கேட்கிறோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் ஐயா நடேசன் போன்றவர்களால் எந்த நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டதோ இயக்கம், நூற்றாண்டுகள் இயக்கங்கள் இன்றைக்கு எழுபத்தைந்து ஆண்டு பொன்விழா கொண்டாடுகிற திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அரியணையில் இருக்கின்ற போதும் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய பியூரோக்ரசியை டெல்லியில் உட்கார்ந்து கொண்டு நியமிக்கக்கூடிய அதிகாரம் படைத்தவராக இருக்கிறார். அந்த சமூக நீதி சமநீதி மறுக்கப்படுகிறது. ஆதலால் தலைவர் கலைஞர் வைத்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் முன்னணி வரிசையில் இருக்கின்ற எமது திராவிட இயக்க தூண்களாக இருக்கிற தலைவர்களை பார்த்து கேட்கிறேன், உங்களை மன்றாடி கைகூப்பி கேட்கிறேன். இன்றைக்கும் ஒன்றிய அரசு பதவிகளில், தமிழ்நாட்டின் அரசு அலுவலகங்களில் நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தமிழர் அல்லாதவர்கள் வடஇந்தியர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். கேட்பதற்கு நாதி இல்லை. தளபதி ஆட்சிக்கு வந்தவர்கள்தான் இன்றைக்கு தமிழ்நாடு டிஎன்பிஎஸ்சி பதவியில் தமிழ்நாட்டை சாராத எந்த மாநிலத்தவர் வேண்டுமானாலும் அரசு அதிகாரத்தை கைப்பற்றலாம் என்று தமிழ்நாட்டை கடைபிடித்த போது ஓபிஎஸ் முதலமைச்சராக இருப்பது போல் சட்டத்தை திருத்தி தமிழ்நாட்டை பூர்வீக குடிகளாக கொண்ட தமிழ் வழியில் படிக்க எழுத தெரிந்த நாற்பது மதிப்பெண்கள் தேர்ச்சி பெற்ற தமிழ்நாடு அரசு பணியில் வேலை என்கிற சட்ட திருத்தத்தை கொண்டு சமூக நீதி காத்த இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. கோரிக்கையை வைத்து சட்டமன்றத்தில் வாதாடி என்ற அடிப்படையிலே சொல்கிறேன். விமானத்துறை தமிழர்கள் இல்லை, இன்றைக்கு கப்பல் போக்குவரத்து தமிழர்கள் இல்லை, இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற மத்திய அரசு என்எல்சி தமிழர்கள் நியமனம் செய்யப்படவில்லை. இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய வேலை வாய்ப்புகளை மத்திய அரசு ஆக்கி இருக்கிறது. இந்திய எதிர்ப்பு திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் இந்திக்காரர்களை இறக்குமதி செய்கிறேன் என்று ஒரு பல்லாயிரக்கணக்கான இந்திக்காரர்களை இறக்குமதி செய்கிறார். இங்கே அவர்களுக்கு ஓட்டுரிமை, இங்கே அவர்களுக்கு வேலை வாய்ப்பு உரிமை, இங்கே அவர்களுக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே குடும்பம் என்று திணிக்கப்படுகிறது. ஆகவே தமிழ் சமூகத்தின் மக்கள் வாழ்வுரிமையை பறிக்கின்ற இந்த மோசமான ஒன்றிய அரசு மீது திணிக்கின்ற ஆதிக்க அரச பயங்கரவாதத்தை திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதி வழித்தோன்றலாக இன்று இருபத்தி ஐந்து ஆண்டு கால அரசியல் வாழ்வில் போராட கொண்டாடுகின்ற இந்த மாபெரும் இயக்கம், இதை நீ தட்டி கேட்க வேண்டும், தடுத்து நிறுத்த வேண்டும். பத்து நிமிடம், ஐந்து நிமிடம், பதினைந்து நிமிடம் பேசிய ஒன்றியத்துடைய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி நேற்று டெல்லி சென்ற நம்முடைய முதலமைச்சர் வருகிறேன், புறப்படுகிறேன் சொன்னபோது கூட, இல்லை இல்லை, அருகில் வாங்குங்கள் என்று அருகாமையிலே இருக்கை போட்டு இதுவரையில் பாரத பிரதமர்கள் மாநில அமைச்சர் முதலமைச்சர்களை சந்திப்பதற்கு மாறுபட்டு அருகாமையில் வர வைத்து நாற்பத்தி ஐந்து நிமிடம் உறவாடுகிறார் என்று சொன்னால், உறவாடி நம்முடைய உரிமைகளை பறிக்க நினைக்கலாம். அதை விழிப்போடு கூட்டி அடித்து நொறுக்கி முறித்து என் சமூக நீதி காக்க வேண்டிய இயக்கம் தலைவர் கலைஞர் வழிவந்த தளபதி அவர்கள் காக்க வேண்டும். வாய்ப்பு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.